இசிலும்பு <laughs> <laughs>

అరే అరే అలా వాళ్ళకు ఉన్నాయి వాళ్ళిద్దరు కొడతారు కానీ నువ్వు కొట్టి నువ్వు బయటకు వస్తా ఇద్దరు కొడుతున్నాడా ఉంటుంది பண்டரங்கை தள்ளி <ang> आना तरहाता 70 ग्राम बेटा ये गाची मा तरवाता इटू इटू तिकड करले வைத்தஞ்ச <laughs> ఒక్కగొట్టు ఒక్కగొట్టు గా గా நெட் போட எந்த எடப்பாரு கடை போய் நீரக்காட்டப்பா

ఎప్పుడైనా గ్రామ పెద్దవి కుల పెద్ద ఎప్పుడైనా ఏ పనికైనా ఒక రెండు రోజు రెండు ముగ్గురు ఏంటంటే కింద పడి

అంత బెడ్రో అంత బెడ్లు దేవుని గురించి ఐదు రూపాయలు చిల్లర్ చిల్లర్ పెడతారా ఒక్క రూపాయలు ம ஓம் நமஸ்கார ஓம் நமஸ்கார ல நான் வெயிட் பண்ணிட்டுட்டேண்டாட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்டேட்ட வந்து ரூபாயில் அந்த பெடத்தலாடி நேர்ச்சு மன ஊரே చె నువ్ ఒక్కరికి ఐదు వందల రూపాయలు నోట్లు పెడితే ఇప్పుడు ఎన్ని ఐదు వందలు పడాలా రేపు

تڏهن موٽڻ ڏيمن ٿي. اپور اپور گان ني جه سان. هاو மிசிரி சாம்பிஜ் டொமின்

போடு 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 வெதுவேரா வெதுவேரா வணக்கம் வெதுவேரா சானி சலாமோ வணக்கம் ஆ ஏங்காய் மாரது எதைல நான் கடிக்கிறேன் இங்க ரெடி அமாவாசு தேவா என்ன வெயிங் பண்ணுடி இங்க ரெடி ஐகார் லைப் பண்ணுது வெயிட் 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 என்னம் வெட்டு పూజ చేస్తారు నాలుగు మేకలు ఒక చేతి మళ్ళీ మళ్ళా నాలుగు మూల నాలుగు మేకులు ఈ గడపారులు ఎవరు గడపారు